ஒரு சிறிய கிராமம், அமைதியும் அன்பும் நிறைந்த ஒரு இடம். அந்த கிராமத்தின் இதயம் போல இருந்தது ஒரு தேவாலயம். அங்கே தினமும் முதலில் வருபவர் மேரி, அன்பு நிறைந்த மனசு, எப்போதும் பிரார்த்தனையில் மூழ்கும் ஆன்மா. அவள் மெழுகுவர்த்தி ஏற்றும் ஒவ்வொரு முறையும், தேவா, யாரையும் நீங்கள் மறக்காதீர்கள் என்று மனதில் நினைப்பாள். ஒரு நாள் தேவாலயம் வாசல் முன் ஒரு சிறுவன் பசி வாடி நின்றான். அவனை பார்த்த மேரியின் இதயம் உருகிப் போனது. மா, உனக்கு சாப்பாடு வேண்டுமா என்று மெதுவாக கேட்டாள். அவள் உடனே வீட்டுக்குள் ஓடி தன்னிடமிருந்த ஒரே ரொட்டையை எடுத்துக் கொண்டு வந்தாள். அந்த ரொட்டியை பார்த்த சிறுவன் கண்களில் நீர் மலர்ந்தான். அக்கா, தேவன் என்னை மறக்கல, நீங்கதான் அவர் அனுப்பியவர் என்றான். மேரி அவன் தலையில் கை வைத்தாள். தேவன் யாரையும் ஒருபோதும் மறக்க மாட்டார். அன்பு காட்டுகிறவர் எல்லாம் அவரோட கரங்கள்தான் என்றாள். ஆண்டுகள் கடந்தன. அந்த சிறுவன் வளர்ந்து அதே தேவாலயத்திலே பாஸ்டராக நிற்கிறான். அவன் சொன்னான், ஒரு ரொட்டி கொடுத்த அன்பு என் வாழ்க்கையே மாற்றிவிட்டது. அன்பு சிறியது என ஒன்றில்லை. தேவன் நம் வழியாகவே அதிசயங்கள் செய்கிறார்.